இந்த பிள்ளைக்கு கூட அந்த ட்ரைனிங்கை கற்றுக் கொடு.
அது விழுகும்.
சார் உறிஞ்சிரு பூச்சி.
ஏக்கா, உங்கள் பேர் என்ன பேருக்கா?
பாப்பாத்தி.
பாப்பாத்தி.
ம்.
கத்திரிக்காட்டில் என்னக்கா செய்கிறீங்க?
அந்த வேப்ப முத்தை குத்தி இந்த கொலையில் அப்படியே செடி செடிக்கு தெளிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ம். சாறு உறிஞ்சுற பூச்சி நிறையா இருக்குதாக்குங்கக்கா?
ஆமாம், நிறையா தான் இருக்குது.
இது எப்படி எடுத்து வேப்ப முத்தை பொறுக்கி இடித்து வச்சுருந்தீங்களா மொதல் நாளே?
ஆமாம், இடித்து வச்சுருந்தோம். ரெண்டு நாள் ஊற விட்டு அப்படியே எடுத்து வேப்பங்குலையிலே திருப்பி தெளிக்கணும்.
ம் ம். அது வந்து ஒரு லிட்ரு தண்ணிக்கு இருபது மில்லி விடுவீங்களா?
ஆமாம்.
ம். கத்திரி விதை எங்கக்கா வாங்கிட்டு வந்தீங்க?
ஒட்டன்சத்திரம்.
ஒட்டஞ்சத்திரத்தில்.
ஆ, நாற்றா தான் வாங்கணும்.
விதையாக வாங்குனீங்களா நாற்றேது வாங்கிட்டு வந்தீங்க? நாற்று ஒரு ஏக்கர் நட்டிருப்பீங்களா?
ஒரு ஏக்கர் இல்லைப்பா. ஆ,
எவ்வளோக்கா எடுத்தீங்க?
ஒரு ஏக்கரில் கம்மியாக ஒரு அரை ஏக்கர் இருக்கும்.
அரை ஏக்கரு. ம்.
ஆ ஆ.
இப்போ எவ்வளவு இடைவெளி விட்டு நட்டீங்க?
இடைவெளி வந்து ரெண்டு அடிக்கு.
ம்.
ம், ரெண்டு அடிக்கு ஒரு செடி.
ஒரு செடி.
ம்.
ஆள் விட்டு நட்டிங்களா நீங்களா நட்டீங்க?
நாங்களாக நட்டுக்கிட்டோம்.
நீங்களா? ம். ரெண்டு அடிக்கு ஒரு செடி. ந பாருக்கு பாரு, அதுவும் ரெண்டு அடி இருக்குமா?
ஆமாம். பாருக்கு ஆ இருக்கும்.
ஒன்றே.
இல்லை, ரெண்டு அடி இருக்கும்.
ஆ, ரெண்டு அடி. ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி இடைவெளி விட்டு.
ஆ, இடைவெளி விட்டு நட்டிருக்கோம்.
ஆ. இது நட்டு எவ்வளோ நாள் ஆகுது?
இது நட்டு தொண்ணூறு நாள் இருக்கும்.
ம். தொண்ணூறு நாள் ஆயிடுச்சா?
ஆமாம்.
இந்த காய் புழுவுக்கெல்லாம் பிவேரியான்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட இருக்குதுக்கா இயற்கை முறையில்.
அப்படியா?
ஆ, காய் புழுவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு.
ஆ ஆ.
காயெல்லாம் பாரு சொத்த சொத்தையாக இருக்குது.
அப்போனா கொண்டு வாங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம்.
ஆ, அதை வந்து ஒரு டேங்க்கு ஐம்பது மில்லி, ஆ ஐம்பது கிராம் கரைச்சி விட்டிங்க, கரைச்சி அடிச்சிங்கன்னா இந்த காய் புழு தாக்குதல்லாம் இருக்காது.
ஆ ஆ ஆ ஆ
இயற்கை முறையிலே செய்கிற மருந்து தான் அது.
சரி சரி.
வேறு ரசாயன மருந்து அடிப்பீங்களா?
அது அடிப்போம்.
நிறைய கத்திரிக்காய் நல்லா விலை விற்கிதுக்கா. நீங்கள் இப்படி வச்சுருக்கேன்.
ஆமாம், கத்திரிக்காய் நல்லா வெ விளைதான். இந்த கொ இறங்கிருச்சு.
ஆ,
மழை பேஞ்சிச்சா பரவாயில்லைம்மா.
மழை உங்களுக்கு கட்டாயம் பெய்யும், நாங்கள் வந்திருக்கோம்ல.
பேஞ்சாத்தே நாங்கள் தப்பிச்சோம். எங்களுக்கு நல்ல நேரம் இருந்தால் பேட்டும். நாங்களும் விடியால விடிச்சு சாமியை கும்பிட்டு செத்த நேரம் படுத்து கிடந்தேன்.
ஆ,
அப்புறம் என்னடா பண்ணுறதுன்ட்டு நான் வந்த மாடெல்லாம் கட்டி கிடக்குது பார்க்கலான்னு.
களை எத்தனை நாளில் எடுத்தீங்க?
இருபத்தி ரெண்டு நாள்ல எடுக்கணும்.
களை இரு இப்போ இதுக்கு எத்தனை ரெண்டு களை எடுத்திருப்பீங்களா?
ம். ரெண்டு மூணு களை எடுத்துட்டோம்.
மூணு களை.
மூணு களை இது எடுத்தா இப்போ மூணாவது களை.
ஆ ஆ
அதை எடுத்து க்ளீன் பண்ணிட்டோம். இது நான் தண்ணி பத்தலையே போய் பறிச்சு விட்டு வேற பறிச்சு என்ன பண்ணுறதுன்ட்டு அப்படியே விட்டுருக்கோம்.
ஆ மூணு களை எடுத்துட்டு காய் எடுத்தீங்களாக்கா?
ம். ம் எடுத்தோம்.
ம். காய் ஆனால் நல்ல விலைக்கு தான் போகுது. நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து.
நல்ல வேலைக்கு. நம்ம நாங்கள் கவனமாவெல்லாம் பார்ப்போம். இந்த இயற்கை சொத்தைக்கு தான் நீ தான் மருந்து கொண்டு அதை கூட அடித்து பார்க்கலாம்.
ஆ ஆ பிவே நான் அண்ணன்ட்ட கொடுத்து விட்றேன்.
அன்னைங்க கிழக்கே வராது.
ஓ ம்.
வீரமால்கிட்ட கொடுத்து விட்டேன்னா யார்கிட்டயாவது கொடுத்து விட்டுருவாரு.
சரி சரி.
கொடுத்து விட்ருவோம்.
ஆ
இவர் தின்னவர் வருவாருமா, கோயிலுக்கு வர்றாருல
ஆ ஆ ஆமாம் ஆமாம், தினம் கொடுத்து விட்றேன்.
வெள்ளிக்கிழமை.
நீங்கள் அதை வந்து ஒரு டேங்க் வந்து ஐம்பது மில்லி போட்டு அடிச்சிங்கனாலே இந்த காய்ப்புழு தாக்காது.
ஆ
அவசரத்துக்கு நீங்கள் அடித்து அதை பாருங்கள்.
அடிச்சு விடுங்க அப்புறமா என்ன.
அதுக்கப்புறம் நீங்கள் இந்த தாவர இலைச்சாறு தயாரிக்கிறீங்கல்லக்கா, வேப்ப முத்தை விட கூட தலையை இடித்து எந்தெந்த தழை வந்து ஒடிச்சா பால் வர வர்றது, அதுக்கப்புறம் கசப்பு தன்மை உள்ள தழை ஒரு அஞ்சு தழை எடுத்துக்கோங்க.
ஆமாம். ஆ ஆ
அதை வந்து ஒன்று ரெண்டாக இடித்து ஒவ்வொரு கிலோன்னா அளவு ஒவ்வொரு கிலோ எடுத்துக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் வந்து ரெண்டு ரெண்டு கிலோ எடுத்துக்கலாம்.
ஆ சரி.
பத்து கிலோ எடுத்து நல்லா உரலில் போட்டு ஒன்று ரெண்டாக இடித்து அந்த த இதை மொதல் நாள் ரெண்டு நாளைக்கு ஊற வச்சுருங்க.
இடிச்சு. ஆ சரி.
ரெண்டு நாள் கழித்து அந்த தண்ணியில் இருத்து ஒரு இரநூறு மில்லி ரெண்டு லிட்ரு தண்ணி அந்த மாதிரி ஒரு டே ஒரு லிட்டருக்கு பத்து மில்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ வேப்பங்குளத்தில் கொல்லையில் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல, இது மாதிரியே தெளித்து விட்டிங்கன்னா
ம் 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 சரி. ஆ சரி.
இந்த சாறு உறிஞ்சுற பூச்சியெல்லாம் நிறையா இருக்குது.
இப்போ நீங்கள் கொடுக்குற பவுடரையுமே இந்த மாதிரி தெளிச்சிக்க சொல்கிறீங்களா?
பவுட்ரை நீங்கள் டேங்கில் வச்சு அடித்து விடுங்க.
டேங்கில் அடிச்சுக்கலாம். ஆ அதுக்கு இதை ஒரு அடி அடிச்சுட்டு அப்புறமே நாங்கள் செய்கிறத செஞ்சுக்கிறோம்.
ஆ அடித்து அதை வந்து தொடர்ந்து நீங்கள் அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சாறு உறிஞ்சுற பூச்சி இருக்காது.
சரி சரி சரி. சரிப்பா.
கத்திரிக்காய் நல்லா விலை விற்கிது நல்லா.
ஆமாம்மா, இந்த இப்போ வந்து நல்லா விளைவிக்கும் தானே கஷ்டமாக இருக்கும் தானே இதை நட்டோம்.
ஆ இந்த மாடெல்லாம் வச்சுருக்கீங்க, பஞ்சகாவியா தயாரித்து அடிச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி பாயிறப்ப ஊற்றி விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா காய் இது வந்து குறையாது, நல்லா வந்துக்கிட்டே இருக்கும்.
திருப்பி இந்த இப்படி மழை இல்லாமல் இதெல்லாம் காஞ்சு கிடக்குது என்ன. ஆ ஆமாம்.
ம் இந்த சாறு உறிஞ்சுற பூச்சியை முதல்ல குறைக்க பாருங்கள்.
ம் சரி சரி சரி.
ம் செடி நல்லா வருது.
ம் ம் செடி நல்லா இருக்கும்மா.
ஒட்டஞ்சத்திரந்தே மார்க்கெட்டுக்கு கொண்டு போவீங்களா?
இல்லைம்மா, நம்ம திண்டுக்கலுக்கு தான் கொண்டு போவோம்.
திண்டுக்கலுக்கு கொண்டு போவீங்க. விலை நல்லா கிடைக்கிது ஏன்க்கா?
அங்கேயே இருபத்தஞ்சி ரூபா.
ஆ ஒரு கிலோ த கத்திரிக்காய் இருபத்தஞ்சி ரூபா.
இருபத்தஞ்சி ரூபா ஒரு கீரை.
ம் இப்படி வரும்போது கொஞ்சம் கவனமாக பார்க்காம இப்படி விட்டுக்கிட்டு இருக்கீங்களே.
கடவுளே, இப்படி எங்கிட்டு வந்துடுறா, மழையிலேயே போய் பெய்யாத, மழையிலேயே பெய்யாத.
மழை இறங்கியிருக்குது, அதனால மழை வந்தால் உங்களுக்கு இவ்வளோ சந்தோஷமா?
இறங்கி இருக்குது. சந்தோஷம். ஆமாம்.
ஆ மழை பெய்யுங்க்கா அன்னைக்கு கட்டாயம்.
பேஞ்சாத்தாம்மா, இல்லாட்டி வெள்ளாமை அதுக்கு தான் பார்க்கவே கஷ்டமா கிடக்குது. கேணியில தண்ணியும் பத்தலை, அதை காப்பாற்றத்தான் முடியுது. ஒரு சரியா நாலு குழி ரெண்டு குழி நாள் வெள்ளாமை செஞ்சா சரியா வந்துடும்.
அந்த மழையில் அங்கே இறங்கிருந்துச்சுன்னா வந்துருமா உங்களுக்கு மழை?
கட்டாயம் வந்துடும். இன்னும் கொஞ்ச நேரத்துல நமக்கு வரப்போகுது.
சரிங்கக்கா, ரொம்ப நன்றிங்கக்கா.
ஆமா.